நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடியே ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? தமிழ் சினிமாவில் இந்த ஹாரர் மூவி அப்படிங்கிறதுக்கு ஒரு தனித்துவமான ரசிகர் பட்டாளம் இருக்கவே செய்யுது. கொஞ்சம் பயமுறுத்துகிற படம், கொஞ்சம் அமானுஷ்யமான பின்னணியில் வரக்கூடிய படம் அப்படின்னு சொன்னால் ரசிகர்கள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணவே செய்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு என்ஜாய்மெண்ட்டை ஒரு கமர்ஷியலாக திங்க் பண்ணக்கூடிய டீம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி திரை விமர்சனத்தில் அப்படிப்பட்ட ஒரு படத்தை பற்றி தான் விமர்சனம் பண்ண போகிறேன். மர்மர் அப்படிங்கிற ஒரு படம். மர்மர் அப்படின்னா என்ன? முணுமுணுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் படத்தலாம் இல்லையா? ஒரு தமிழ் பெயர் வைக்கிற காலம் போய் இப்போ ஆங்கிலத்தில் பெயர் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது ஆங்கிலத்திலேயே டைட்டில் வச்சா கூட பரவாயில்ல, மர்மர் அப்படின்னு தமிழ்லேயே மர்மர் அப்படின்னா என்ன அது மர்மர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்ல தோணுது. ஸோ மர்மர் படம் அப்படிங்கிறது வந்து ஒரு முணுமுணுப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த படத்தை பத்திரிகையாளர் சந்திப்புக்காக திரையிடப்ப அதனுடைய குழுவினர், திரைப்பட இயக்குனர்லேருந்து அதனுடைய கதா பாத்திரங்களில் நடித்த நடிகர்கள், அது மட்டும் இல்லை அதனுடைய குழுவில் சார்ந்த டிஓபி, எடிட்டர், மியூசிக், இது மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு சிலர் வந்து மேடை ஏறினாங்க. மேடை ஏறிட்டு பத்திரிகையாளர்களை பார்த்து அவங்க சொன்ன முதல் வார்த்தை, உங்களுக்கு யாராவது இதய பலவீனம் உள்ளவர்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த படம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயப்படணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு குமட்டல், வாந்தி, மயக்கம், பித்தம், அஜீரணம், கோளாறு ஏதாவது இருந்தால் அப்படின்னு ஒன்று இருந்தால் என்னப்பா அப்போ கண்டிப்பாக வாமிட் வரும் உங்களுக்கு அப்படின்னாங்க. இப்படி அவங்க ஒரு பட்டியல் போட்டாங்க. எனக்கு என்னென்னா இந்த படத்தை பார்க்கும்போது கதவை திறந்து வெளியே வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். கதவை திறந்துட்டு வெளியே வந்துட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது கதவு பக்கத்தில் ஒரு நாலஞ்சு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஐயையோ உள்ளே மாட்டிக்கிட்டுமே, பத்திரிகையாளராக வேற வந்துட்டுமே, என்னடா பண்ணுறது, படத்தை பார்த்துட்டு தான் போகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு உக்காந்துட்டேன். ஆனால் மர்மர் அப்படின்னவொன்னு என்ன, கிசு கிசு அப்படின்னா விஸ்பர் அப்படின்னு சொல்லிக்க முடியும். ஆனால் இந்த கிசு கிசு அப்படிங்கிறதுக்கும் மர்மர் அப்படிங்கிறதுக்கும் ரெண்டுத்துக்கும் சற்றேறக்குறைய உண்மைதான். ஒருவேளை நம்மளை பயமுறுத்துறதுக்காக இவங்க சும்மாச்சும் ஏதோ சொல்லிட்டாங்களா அப்படின்ட்டு தான் தோணிச்சு. ஒருவேளை இந்த படத்தினுடைய கதை இப்படி இருக்கலாமோ அப்படின்னு நம்மளுடைய பத்திரிகையாளர் மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது படம் ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, படம் என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு படத்தை பார்க்க ஆரம்பித்தேன். அது அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். படத்தை ஆரம்பிக்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டம், அங்கே வந்து ஜவ்வாது மலை இருக்குது. ஜவ்வாது மலைக்கு ஒட்டி ஒரு காடு, அந்த காட்டுக்குள் நடக்கக்கூடிய ஒரு அமானுஷ்யமான சக்தி, அதை பற்றின ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படின்றாங்க. சரிடா, என்னடா டாக்குமெண்ட்ரி, படம் தானே சொன்னீங்க, டாக்குமெண்ட்ரின்னு ஆரம்பிச்சிட்டிங்களே அப்படின்னு பார்த்தா ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு, வழக்கம் போல் அந்த இந்த அமானுஷ்ய சக்திகளை தேடி போகக்கூடியவர்கள்லாம் அப்போல்லாம் அப்படி தான் இருக்காங்க. அந்த ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு பார்த்திங்கன்னா அதிகமாக தம் அடிக்குதுங்க, அதிகமாக தண்ணி அடிக்குதுங்க, அதிகமாக பையனை பொண்ணு, பொண்ணு பையன், இப்படி எப்படா சந்தர்ப்பம் கிடைக்குன்னு ஒரு பொண்ணு பையனை ரேப் பண்ணுற அளவுக்கு போயிடுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பின்னணியில் இன்றைய இளைஞர்கள் இருக்கிறதாவே அவங்க வச்சுக்கிட்டாங்க. தப்பு கிடையாதா இல்லை தப்பு இருக்கா அப்படின்னு தெரியல.
ஒருவேளை இன்றைய இளைஞர்கள்லாம் அப்படி தான் இருக்கிறதா அவங்க காட்டுறாங்க. சப்போஸ் நம்ம அப்படி பேசணும்னு வச்சுங்களேன், மிஸ்டர் பூமர் ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, தப்பு இல்லையோ, அப்படி நடத்திக்கோங்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு ஒரு சின்ன பயம் இருக்குது. இருந்தாலும் அஃப்கோர்ஸ் அது எப்படி இருந்தால் நமக்கு என்ன, படத்தை எடுக்கிறது அவங்க உரிமை, விமர்சனம் பண்ணுறது நம்மளுடைய உரிமை, ரெண்டு பேருக்கு உரிமைக்கு நடுவில் எங்கள் கடமை நாங்கள் பார்க்கணுமா வேண்டாமான்னு நீங்கள் முடிவு பண்ணுவீங்களே. ஸோ அது மாதிரி இந்த மர்மர் படத்தில் இந்த ரெண்டு பேர், ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு, ஏன் ரெண்டு பேர் ரெண்டு பையன் கொடுத்தாங்கன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பையனுக்கும் பொண்ணுக்கும் என்ன நடக்கும், அதே போல் அவங்களுக்குள்ள இந்த தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, ரெண்டு பேருமே சமம் அப்படிங்கிற மாதிரி. நாலும் பையன்களாக இல்லை, ஒரு பொண்ணு நான் மூணு பசங்க அப்படின்னு கூட போட்டலாம். ஆனால் ரெண்டு ரெண்டு பேர் பேர் வச்சுட்டாங்க, எதுக்கு வம்பு, அவன் வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக டேரக்டர் வேலை செஞ்சுருக்கார். நல்ல சந்தோஷமான விஷயந்தான். ஸோ இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க திருவண்ணாமலைக்கு போகிறாங்க. அந்த ஜவ்வாது மலைக்குள்ளே அந்த காட்டை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. அங்கே மங்கா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கிறதாவும், அவங்க வந்து ரத்த வாடை கண்டால் அவங்க வந்து அந்த ஊரையே தும்சம் பண்ணிடுவாங்க, அந்த இடத்துல ஒரு அழிவு ஏற்படும் அப்படிங்கிறது ஊர் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை படம் முழுக்க ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த விமரண படம், இந்த டாக்குமெண்ட்ரிக்காக மங்காவை தேடி போகிற மாதிரி இவங்களை காட்டுறாங்க. அந்த ஊரில் ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு வந்து இவங்களுக்கு உதவுது. அவளுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டு இதுக்கான த விவரங்கள்லாம் திரட்டுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு வயசான பாட்டி பேசுகிறாங்க. அவங்க இந்த மங்காவை பற்றி அதிகமாக கேட்டவுடனே அவங்க ஒரு மாதிரி எதிர்த்து நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடுப்பான முகத்தோடு அவங்க பேசி முடிக்கிறாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் என்னடா இது மக்கள்லாம் இப்படி பயப்படுறாங்கன்னு பார்த்தா, நான்வெஜ் சாப்பிட்டால் அந்த ரத்த வாடையை பார்த்தா மங்கா வந்து பலி வாங்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதா ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க. என்னடா இந்த நாட்டில் இந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போய் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த நாலு பேரும் காட்டை நோக்கி போகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. கூட வந்த அந்த பெண் குழந்தையும் அந்த ஊர் பொண்ணு, நானும் வரேன் என்னையும் கூட்டுன்னு போங்க அப்படின்ட்டு, சரி ஊருக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே சொல்லிட்டு உள்ளே கூட்டுன்னு போகிறாங்க. காட்டுக்குள் சென்றதோடனே இவங்களுடைய முதல் வேலை தண்ணி அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, போகிறது. அப்போ அவங்களுக்குள்ள சம்பாஷணைகளுக்கு மத்தியில் அந்த ஒரு சின்ன உரையாடல் போகுது. மறுநாள் பார்த்தீங்கன்னா கூட வந்த வழிகாட்டி பெண் காணாமல் போயிடுறான். இந்த பொண்ணு காணாமல் போன கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த பையன் பொண்ணு இன்னொரு பேர் காணாமல் போயிடுறாங்க. இந்த பையனும் பொண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தண்ணி அடிச்சுட்டு அவங்களுக்குள்ளே நடக்கிற கசமசாக்கு மத்தியில் இந்த பர்டிகுலராக அந்த பையனை கடத்தி அவனை கற்பழிப்புக்கு உள்ளே போகிற மாதிரி ஒரு ரேப் பண்ணுற ஸ்டேஜுக்கு போகக்கூடிய ஒரு பொண்ணாக காட்டுறவங்க அந்த அம்மா தம் அடிக்கிறதுக்காக ஒரு சிகரெட்டுக்காக மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட போய் வாங்கணுன்றதுக்காக ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்துக்கிட்டு நேயர்களோட பேசுகிற மாதிரி அந்த அம்மா சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த அம்மா மிஸ் ஆகுறாங்க. ஸோ இப்படி ஆளாளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்காங்க. கடைசியில் இவர்கள் தேடி வந்த அந்த மங்காவை கண்டுபிடிச்சாங்களா மங்கா என்பவர் யார்? மங்கா எதற்காக இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணுறாங்க? நான்வெஜ் சாப்பிட்டா பழி வாங்குறாங்களாமே, அது என்னத்துக்கு? ரத்த வாடை அவங்களுக்கு ஒத்து வரல அப்படிங்கிறாங்களே அப்படிங்கிறது தான் படத்தினுடைய த்ரெட்டு. ஆனால் கடைசி வரைக்கும் சொன்னாங்களா சொல்லலையா, இல்லை அந்த மங்கா எப்படிப்பட்டவங்க அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே படத்தினுடைய டீம் வந்து ஸ்டேஜில் சொன்னாங்க இல்லையா? ஸோ இந்த படத்தை பார்ப்பவர்கள் இதய பலவீனமாக இருக்கக்கூடியவர்கள் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு வாமிட் வருமா, இஞ்சி மரப்பை வாங்கி வச்சுக்கிட்டு வாயில் வச்சுக்கோங்க, அப்படியே அந்த கொமட்டல் அடங்கிடும், இல்லைன்னா லெமன் வாங்கி நாக்கில் புழிச்சு போட்டுக்கோங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் ரொம்ப ஓவர் பில்டப்பாக இருந்தது. ஆனால் அப்புறமா தான் புரிஞ்சுது, ஓ இவங்கெல்லாம் இந்த படத்துக்குள்ளே இந்த கதைக்கான பின்னணியில் தான் சொல்லியிருக்காங்க. மர்மர் அப்படிங்கிறதே வந்து ஒரு விதமான மர்ம தேசத்தினுடைய பின்னணி பொழுகுது அப்படின்னு நம்ம ஒரு மாதிரி எழுந்து நிற்கும் பொழுது படம் முடிஞ்சு போயிடுது. ஓகேவா? ஸோ அதனால் படத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தேட்டரில் போய் பாருங்கள். மர்மர் கண்டிப்பாக உங்களை வந்து ஒரு மாதிரி மர்மராக உங்களையே முணுமுணுக்க வைக்கும். எதை நோக்கிய முணுமுணுப்பாக அது இருக்கும் அப்படிங்கிறது உங்கள் சாய்ஸ். ஓகே, சரி, இந்த படத்தினுடைய டெக்னீஷியனை பற்றி பேசலாம். டெக்னீஷியன்ஸ் பார்க்கும்போது இந்த படத்துக்கான இசை கெவின் பேட்ரிக் அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய இசை. முழுக்க முழுக்க ஒரு படத்துக்கு ஆர்ஆர் மூவி, ஒரு மாதிரி ஒரு அமானுஷ்யமான சக்தி பின்னணியில் ஒரு படத்தை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப அவசியமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்டில் இந்த கதையை பண்ணியிருக்காங்க. யார் பண்ணியிருக்காங்க? கெவின் பேட்ரிக். அந்த இசை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு ஜேசன் வில்லியம்ஸ் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்கார். ஜேசன் வில்லியம்ஸ் உடைய ஒளிப்பதிவு இந்த படத்தில் பல இடங்களில் தலை சுத்த வைக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காட்டுக்குள்ளே போகிற நாலு பேர் மீடியா சம்மந்தப்பட்டவங்க, ஒரு பொண்ணு கிராமத்து பொண்ணு, அவளுக்கு ஒரு கேமரா கொடுத்துறாங்க. அஞ்சு பேரும் அங்கே போகிறத ஷூட் பண்ணுறாங்க. பொதுவாக ஒரு கேமராவை ஹேண்டில் பண்ணக்கூடிய கேமராமேனாலே சில நேரங்களில் காட்சிகளை ஆட்டி ஆட்டி எடுக்க வேண்டியதாக இருக்குது. ட்ரைபாட் இல்லாமல் முடியுது, கிம்பிள் இல்லாமல் பண்ண முடியலன்ட்டு. ஆனால் கையில் எடுத்துன்னு போகிறப்ப கண்டிப்பாக ஷேக்கிங் இருக்கும். அந்த ஷேக்கிங் ஃபீலை ஆடியன்ஸுக்கு தரணுன்றதுக்காக ஜேசன் வில்லியம்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த அந்த தொழில்நுட்ப அட்டூழியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கும்பொழுது நம்மளுக்கு தலை சுத்த ஆரம்பிக்குது. ஒருவேளை படத்திற்கு இது பலம் என்ன நினைச்சாங்களான்னு தெரியல. ஒருவேளை அப்படி நினச்சிருந்தால் அது அவர்களுடைய பலம் அல்லது பலவீனம், ரெண்டுத்துல ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். அப்புறமா இந்த படத்துக்கு வந்து ரோஹித் படத்தொகுப்பு பண்ணியிருக்கார். ரோஹித்துடைய படத்தொகுப்பு படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய ப்ளஸ்ஸாக இல்லை, ஏதோ அந்த படத்துக்கான வேலையை அவர் ரோஹித் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, வேறு என்னதான்ப்பா ப்ளஸ் அப்படின்னா இந்த படத்தினுடைய கதை, திரைக்கதை, வசனம், எழுத்து, இயக்கம்லாம் சேர்த்து பண்ணியிருக்கார் இல்லையா ஹேமந்த் நாராயணன். அவர் வந்து இந்த படத்தை வந்து ஒரு அமானுஷ்யமான ஒரு ஆர்ஆர் பேக்ரவுண்டில் படத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்திருக்கார். அந்த முயற்சிக்கு ஒரு டீம் உருவாக்கியிருக்கார். இந்த டீம் உருவாக்குனப்ப ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க யாருன்னே தெரியல சுத்தமாக. அந்த முகம் எங்கே எங்கே அழகாக இது பண்ணியிருக்கோம், யார் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு விமர்சனம் பண்ணுறது கூட என்னால் தெரியல. அந்த நாலு பேர் யாருன்னு கூட புரிஞ்சிக்க முடியல என்னால். ஆனால் போஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு கழுத்து கட் பண்ணி கழுத்துலேருந்து அப்படியே துண்டாக ஒரு முண்டமான தலை, அது க அதுலேருந்து ரத்தம் கொட்டிகிட்டு இருக்க மாதிரி மறுமறு அப்படி பேர். இதை பார்க்கும்போது மக்கள் பயந்துருவாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் பயந்துடுறாங்களா இல்லையான்றது தேட்டரில் போய் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத என்னுடைய அன்பான வேண்டுகோள். சரியா?
இப்போ இந்த மர்மர் படம் என்ன சொல்லுது அப்படின்னா, அநேகமாக இந்த படத்தினுடைய குழுவை மறுபடியும் கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த படம் என்னப்பா சொல்லுதுன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தேட்டரில் போய் பார்த்துட்டு இதே மறுபடியும் உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை இது தப்பான விமர்சனமாக இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு முடிஞ்சால் இல்லை இல்லை இது தப்பு, நீங்கள் மாற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லலாம். ஓகேவா? அப்போ மர்மர் முணுமுணுக்க வைக்கிறது என்பது மட்டும் உண்மை. இஞ்சி மரப்பா எடுத்து சாப்பிட்டாலும் தலை சுத்தலோ அல்லது வாமிட்டு வரக்கூடிய சிம்டம்ஸோ குறையலாம். தலை சுத்தலாக இருந்தால் எலுமிச்சை பழத்தை தேய்ச்சி தலையில் சுற்றி போடலாம். இல்லை உங்களுக்கு ஒரு மாதிரி தலை கிருகிருன்னு அடிச்சுன்னா உங்களை சுற்றி போட்டுக்கலாம் எலுமிச்சை பழத்தை. ஓகேவா? ரைட். மீண்டும் அடுத்த ஒரு திரை விமர்சனத்தில் இன்னொரு வித்தியாசமான படத்தினுடைய மர்மர்லாம் கிடையாது, மர்மமான முறையில் வந்து உங்களோட உரையாடுறேன். அது வரைக்கும் அன்பு வணக்கங்களை வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.